அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது அன்பு டெக் தமிழ். என்னுடைய பெயர் அன்பழகன். ஸோ இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா tik tok வந்து தடை செஞ்சிட்டாங்க. அதாவது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா tik tok இறக்காது. ஸோ நிரந்தரமாக பேன் பண்ணிட்டாங்க. ஏன் இந்த காரணம் அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ tik tok யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் ஏன் அந்த tik tok வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து தூக்கிட்டாங்கன்றது. ஸோ சில சம்பவம்லாம் நடந்துடுச்சு இந்தியாவில். அதனால் tik tok வந்து நிரந்தரமாக பேன் பண்ணிட்டாங்க. tik tok பார்த்தீங்கன்னா இன்னும் யாருமே யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் ப்ளே ஸ்டோரில் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இருக்கவும் இருக்காது. ஸோ ப்ளே ஸ்டோர்லேருந்து tik tok வந்து நீக்கிட்டாங்க. உங்கள் மொபைல்லையும் கூடிய சீக்கிரத்தில் நீக்கிடுவாங்க. ஜஸ்ட்டு ஒன் வீக்கில் வந்து நீக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ tik tok வந்து யாரும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நிறைய பிரச்சனைலாம் வந்திருக்கு. அதனால் tik tok வந்து யாருமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ நியூஸ்லாம் கூட போட்டு போட்டு காமிச்சிருந்தாங்க. ஸோ tik tok இப்போ வந்து நீக்கிட்டாங்க. ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பசங்க செல்லு வாங்கினாலும் tik tok இருக்கா tik tok இருக்கான்னு, அதாவது படிக்கிற பசங்க யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா tik tok உள்ளே போயிடுவாங்க. இப்போ எப்படி பப்ஜி கேம் மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ அந்த மாதிரி tik tok மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் ஸோ ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆக்ட் பண்ணி வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வீடியோ போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இனிமேல் அந்த மாதிரி சொன்னாலும் வீடியோ போட்டாலும் அது உங்களை ஆக்ட் பண்ணுறதுக்கான அறிகுறிகள். ஸோ அதனால் வந்து யாரும் tik tok யூஸும் பண்ணாதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா tik tok வந்து மோடு அந்தமாரி வரும். அதாவது tik tok வந்து ஆக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி tik tok லாம் யூஸ் பண்ணி யாரும் யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் மொபைல் தான் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய மொபைல் லாக் ஆகிடும். ஸோ உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துப்பாங்க. அதனால் tik tok வந்து யாரும் யூஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு அப்ளிகேஷனும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து இறங்கினா தான் நம்மளுக்கு சேஃப்டி. ஸோ நீங்கள் வெப்சைட்லேருந்து இறங்கினா நம்மளுக்கு சேஃப்டி இல்லை. அவன் வெப்சைட்டில் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் கொடுத்துருக்கிற அப்ளிகேஷன் மட்டும்தான் எந்த ஒரு பெனிஃபிட்டும் நம்மளுக்கு. ஸோ வெப்சைட்டில் ஏன் கொடுக்குறாங்கன்றதுனா ப்ளே ஸ்டோரில் தடை செய்யப்பட்ட அப்ளிகேஷன் மட்டும்தான் வெப்சைட்டில் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதனால் tik tok இனிமேல் யாராலையும் யூஸ் பண்ண முடியாது. நீங்களும் யூஸ் பண்ணாதீங்க. வெப்சைட்லேருந்து டவுன்லோடு பண்ணி யாரும் யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய பர்சனல் டீட்டெயிலாம் அவங்க எடுத்துப்பாங்க. ஹேக்கர்ஸ் மட்டும்தான் வெப்சைட்டில் அந்த மாதிரி tik tok தடை செய்யப்பட்ட அப்ளிகேஷனில் வெப்சைட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் யாரும் டவுன்லோடு பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்களை நீங்களே கெடுத்துக்காதீங்க. ஸோ tik tok இனிமேல் யாராலையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ரொம்பவும் நல்ல விஷயந்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் அல்லது உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.